இந்த மரத்தை சாலை ஓரத்தில் பார்த்தபோது எனக்குள் ஆச்சரியம் ஏற்பட்டது. ஏனெனில் இது ஒரு அபூர்வமான மரம். ஆமாங்க, இதுதான் நாகலிங்க மலர்கள் பூக்கக்கூடிய மரமாகும். ஆலயங்களிலேயே அபூர்வமாக பார்க்கக்கூடிய இந்த மரத்தை சாலை ஓரம் பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இந்த நாகலிங்க மரம் என்பது இந்திய மரவகையை சார்ந்தது இல்லை என்கிறார்கள் ஆய்வாளர்கள். ஆனால் அந்த மரத்திலே மலரக்கூடிய அந்த நாகலிங்க மலரானது இந்திய தத்துவத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அந்த நாகலிங்க பூவே இறைவனின் வடிவமாகத்தான் உள்ளது. நாகலிங்க பூவின் உள்ளே நாகம் இருக்கிறது. அது குடைபிடித்திருக்கிறது. அந்த நாகத்தின் கீழே ஒரு லிங்கமும் இருக்கிறது. அந்த பூவின் மையப்பகுதியில் இருக்கும் சிவலிங்கத்தை உற்று நோக்கினால் மெல்ல மெல்ல நாம் தியானத்திற்குள் கூட சென்றுவிட முடியும்.